ஹாய், உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் கனிமொழி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராமத்தில் வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடிய ரெண்டு மூலிகைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மூலிகைகள் வந்து மிக முக்கியமான ஒன்று. இந்த மூலிகைகள் தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, பார்த்தோன்னே சொல்லிடுவாங்க. அதில் என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு நாயுருவி, செகண்ட் ஒன் குப்பைமேனி. அதில் என்ன நாயுருவிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். என்னென்னு, நாயுருவிங்கிறது வந்துட்டு அது காலப்போக்கில் நாவரஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதனால நாயுருவிங்கிற பேர் வந்திருக்கு அப்படின்னா, நாய்க்கெல்லாம் அந்த முள்ளை வந்துட்டு நாயெல்லாம் வந்து படுக்கும் இல்லையா, அதில் குத்தி குத்தி தான் அங்கங்கே போய் நாய் மூலியமாக தான் அது பரவி இருக்கும் அந்த செடி. அதனால நாயுருவி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நம்ம இந்த முள்ளெல்லாம் ட்ரெஸ்ஸில் பட்டுக்கும், அப்படியே ஒட்டிக்கும் ஃபுல்லாகவே. அதுதான் அந்த முட்கள் தான். இது வந்து இந்த வேர் வந்துட்டு பல்லுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது பல் விளக்கணும் அப்படின்னா பல்லில் வலிமை பெறும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையிலுமே பல் நல்லா வலிமையாக இருக்கும். அப்புறம் வந்து இந்த இலையை வந்து பறிச்சிட்டு போய் தேங்காய் எண்ணெய் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வெட்டுக்காயத்தில் கட்டணும் அப்படின்னா குணமடைகிறதுக்கு சிறந்த ஒரு இதுவாக இருக்குது. தேர்ட் ஒன் வந்துட்டு என்னென்னா, இதை வந்து இலைய வந்து கஷாயம் வச்சும் குடிக்கலாம். அந்த நீரிழிவு நோய்க்கு, மற்றபடி உடல் உபாதை, இது எல்லாத்துக்குமே பயன்படுது நாயுருவி இலை. உங்கள் ஊர்லேயும் நாயுருவி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். செகண்ட் ஒன் வந்துட்டு குப்பைமேனி. குப்பைமேனிங்கிறது வந்துட்டு எல்லாத்துக்குமே பயன்படும். அது வந்து அந்த குப்பைமேனி இலையை வந்து பறித்து அதில் வந்து மஞ்சத்தூள், உப்பு வச்சு நல்லா அரைச்சி சொறி, படை, சிரங்கு, நாள்பட சிரங்கு எல்லா இடத்துலையுமே இருந்ததுன்னா அதில் வச்சு தேய்ச்சி ஒரு மணி நேரம் கழிச்சிச்சுன்னா அதில் எரியும். அந்த எரியிறது தான் நல்லது. அதை வந்துட்டு குளித்து வந்து தினமும் ஒரு 10 நாள் தொடர்ந்து பண்ணாலே இந்த சொறி சிரங்கு எல்லாமே சரியாயிடும். அதுக்கப்புறம் நான் அந்த குப்பைமேனி இலையை மட்டும் அரைச்சி மூஞ்சில் தேய்ச்சி வர பற்கள், கரும்புள்ளிகள், தேமைகள் இதெல்லாமே குறைந்து முகப்பொலிவு தெரியும். இது ரெண்டுமே இல்லாமல் அடுத்து என்ன பார்க்கணும்னா, நீரிழிவு நோய்க்கான சிறந்த மருத்துவம் வந்துட்டு குப்பைமேனி. அதுக்கப்புறம் வந்து பித்தப்பைக்கல், அப்புறம் நீரிழிவு நோய்க்கு, அப்புறம் வந்துட்டு உடல் உபாதைகள், இது எல்லாமே குப்பைமேனி ஒரு சிறந்த இதாக இருக்குது. இந்த குப்பைமேனியும் நாயுருவியும் ஒரு கீரை வகையை சார்ந்தது தான், ஓகேவா? அது வந்துட்டு அது எல்லாமே பறித்து இந்த பல கீரைகள் அப்படின்னு சொல்லுவாங்க கிராமத்தில் எங்கள் பாட்டியெல்லாம் செய்வாங்க. அதில் இந்த ரெண்டு கீரையுமே போட்டு வெங்காயம், பச்சை பட்டை மிளகாய் இதெல்லாம் போட்டு செஞ்சு சாப்பிடலாம், நல்லது தான். ஸோ உங்கள் ஊர்லேயும் குப்பைமேனியும் நாயுருவி இலையும், அதாவது நாவரஞ்சி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன செய்வீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.